இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன்னுடைய இன்னுயிரை ஈத்த சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று நான் எதிர்க்கட்சியாக இருந்த நேரத்திலும் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்து, தொடர்ந்து கத்தப்பட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற நேரத்தில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையில் அமையும். இந்த ஆட்சி காலத்தில் அது நிறைவேற்றப்படவில்லை என்றாலும் நிச்சயமாக அவர் முதலமைச்சராக வந்தவுடன் நான் நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை எதிர்க்கட்சியாக இருந்த நேரத்தில் வேண்டுகோளையும் கோரிக்கையை வைத்தது மட்டுமல்லாமல், ஆளுங்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்தவுடன் அதை நிறைவேற்றுகின்ற அந்த பொறுப்பினை ஏற்று நம்முடைய அந்த வாரிசுதாரர்கள் மற்றும் வழக்கறிஞர் கலைமணி போன்றவர்களுடைய பெரும் முயற்சியால் இன்றைக்கு இங்கே அரசு விழா கடந்த 4 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று 4 ஆண்டுகளை கடந்திருக்கின்ற நிலையில் 4வது ஆண்டு அரசு விழாவும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி நடைபெறுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியினுடைய தலைவர் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆசா அஜித் IAS அவர்களே, இதற்கென்று நீண்ட நெடிய வரலாறுகள் உண்டு. குறிப்பாக இந்த மண்ணின் மைந்தராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களாக ஒருவராக விளங்கிய அண்ணன் SS Thennarasu அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடத்தில் இந்த வரலாற்றுகளை தென்பாண்டி சிங்கம் என்ற தலைப்பிலே எடுத்துச் சொல்லி அதை அவர்கள் தொடர் கதையாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடுத்தார்கள். அப்படி தொடுத்தது மட்டுமல்லாமல் பிறகு திரைக்காவியமாகவும் அது வெளிவந்தது. ஆக அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே தான் சமுதாய பெரியவர்கள் இத்தகைய பெருமை மிக்கவருக்கு நாம் சிறப்பு செய்திட வேண்டும், அதற்கு பெருமை சேர்த்திட வேண்டும் என்ற உணர்வோடு இதுபோன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அமைவதற்கு அவர்கள் அனைவரும் முயற்சி எடுத்தார்கள். ஆக பலருடைய கூட்டு முயற்சி இருந்தாலும் கூட இதிலே மூல காரணமாக தொடங்கியது அண்ணன் SS Thennarasu அவர்களும் அவர்கள் வழியில் முத்தமிழர் கலைஞர் அவர்களும் தான். ஆகவே அப்படிப்பட்ட வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நிகழ்வை இங்கே சகோதரர்.
கலைமணி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல இந்த வரலாற்றை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக அமைந்ததே கலைஞர் அவர்களுடைய தென்பாண்டி சிங்கம் என்ற அந்த புதினம்தான். ஆகவே அதை வைத்துத்தான் கலைஞர் அவர்களால் பெருமைப்படுத்தப்பட்ட வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களுக்கு கடந்த காலத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது நிறைவேறாமல் இருந்தது. ஆகவே அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பல தருணங்களில் துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சாமிநாதன் அவர்களிடத்திலும், அதை போல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலும், துறையின் செயலாளர், இயக்குநர்கள் அனைவரிடத்திலும் இந்த தென்பாண்டி சிங்கம் புதினத்தினுடைய பெருமையை எடுத்துச் சொல்லி, அத்தகைய பெருமைக்குரியவர், கலைஞரால் புகழப்பட்டவர், அவருக்கு நாம் இங்கே நினைவிடம் அமைத்திட வேண்டும், திருவுருவச் சிலை அமைத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். ஆக அந்த கோரிக்கைகள் உடனடியாக அரசு விழாவாக நடத்துவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு 4வது ஆண்டாக இப்பொழுது இந்த விழா நடைபெற்று வருகிறது. இந்த சிலையை எங்கு நிர்மாணம் செய்வது என்று எங்களுக்குள் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நேரத்தில் அதை வாளுக்குவேலி அம்பலம் அவர்கள் மாய்க்கப்பட்ட இடமான கத்தப்பட்டில் இருக்கின்ற நினைவிடத்திற்கு பக்கத்திலே அமைக்கலாம் என்றும், அதை போல அவர் பிறந்த மண்ணான இந்த நகரம்பட்டியில் அமைக்கலாம் என்றும், அதைத் தொடர்ந்து பாகனேரி நாட்டு அம்பலம் என்று வாளுக்குவேலி அம்பலம் என்று அழைக்கப்பட்ட காரணத்தால் அவருக்கு அந்த பாகனேரி நாட்டிலும் அதை அமைக்கலாம் என்று ஆலோசனை. இறுதியாக அவர் பிறந்த இந்த மண்ணில் இந்த திருவுருவ சிலை அமைக்கப்படும் என்று முடிவெடுத்த நேரத்தில் அதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துறையின் அமைச்சர் சாமிநாதன் அவர்களும் இசைவு தந்து 50 லட்சம் ரூபாய் இந்த திருவுருவ சிலை, இந்த மண்டபம் அமைவதற்கு ஒதுக்கி தந்தார்கள். அதைத் தொடர்ந்து பல்வேறு கட்டங்களில் இன்னும் எதிர்காலத்தில் என்னென்ன தேவைகள் வசதிகள் இங்கே உருவாக்கப்பட வேண்டுமோ அவற்றையெல்லாம் தொடர்ந்து செய்து இதை ஒரு எழிலார்ந்த இடமாக நாம் அமைத்திட வேண்டும் என்று முடிவெடுத்து அதை செயல்படுத்தி வருகிறோம். எதிர்காலத்திலும் தேவையான அனைத்து வசதிகளும் இங்கே செய்து தரப்படும் என்பதை நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உறுதி கூறுகிறேன். நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரையில் வீரம் செறிந்த இந்த மண், இங்கு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு பஞ்சமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களுடைய வரிசையில் மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார், அதை போல குயிலி, இப்படி எண்ணற்ற தலகர்த்தர்கள் இந்த மண்ணில் அவதரித்து இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிறார்கள். அப்படி பாடுபட்ட உழைத்த பெருமக்களை எல்லாம் நினைவு கூர்வதில், அவர்களை பெருமைப்படுத்துவதில் வரையில் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அவர் வழியில் இந்த அரசை தமிழகத்தை வழிநடத்துகின்ற மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் சுதந்திர போராட்டத்திற்காக உழைத்தவர்களை, பாடுபட்டவர்களை, தன்னுடைய இன்னுயிரை இந்த பூமிக்காக தந்து நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தந்தவர்களை மட்டுமல்ல, உயிரினும் மேலான தாய்மொழியை நேசித்தவர்கள், அதை வளர்வதற்கு காரணமாக இருந்தவர்கள், வளர்த்தவர்கள் என்று மொழிக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் பாடுபட்ட பெருந்தலைவர்களை மதிக்கின்ற ஒரு அரசாகத்தான் அவர்கள் தலைமையிலான அரசு இருந்திருக்கிறது என்பதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். தமிழகம் முழுவதும் இது போன்ற பல்வேறு திருவுருவச் சிலைகள், மணிமண்டபங்கள் அமைக்கப்பட்டு மறைந்த தலைவர்களுடைய பெருமைகள் இன்று மட்டுமல்ல எதிர்காலத்திலும் பேசக்கூடிய அளவிற்கு இந்த அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வகையிலே தான் நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியில் பல்வேறு பணிகள் சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பாக செய்தித்துறையின் சார்பில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் இங்கே பெருமைப்பட சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். சந்திரபதி காடு, தேவகோட்டை சாலையில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரபதி காடு, ஏறத்தாழ அது ஒரு கோட்டையாக இருந்தது. அதிலே அந்த வரலாற்று உண்மைகளை எல்லாம் வெளிக்கொணர்வதற்கு 10 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்பில் பழமை மாறாத அளவிற்கு அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்ட தேசப்பிதா மகாத்மா காந்தி அவர்கள் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் வருகை தந்த நேரத்தில் பொதுவுடைமை இயக்க தலைவராக இருந்த ஜீவா அவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். தோழர் ஜீவா அவர்கள் நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் நம்முடைய சிராவயல் புதூர் பள்ளியில ஆசிரியராக பணியாற்றி வந்தார்கள். அப்படி ஆசிரியராக இருந்த அவருடைய பெருமைகளை கேள்விப்பட்ட அண்ணல் காந்தியடிகள் அவரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. ஆகவே அதை வெளிக்கொணர வேண்டும் என்று 3,50,00,000 ரூபாய் அளவில் மிக பிரம்மாண்டமான சிலையும் அதை போல மண்டபமும் அங்கே அமைக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதை போல வேலு நாச்சியார் அவர்களுக்கான அந்த மணிமண்டபத்தில் குயிலிக்கு சிலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. அதுவும் கோரிக்கை வைத்து இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு நம்முடைய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலக பொதுமறையை உதிர்த்து தந்து நம்முடைய மண்ணில் பிறந்த மகிபாலன்பட்டியைச் சேர்ந்த கலியன் பூங்குன்றன் அவர்கள் அவருடைய அந்த பெருமையை போற்றுகின்ற வகையில் அவர் பிறந்த அந்த மகிபாலன்பட்டியில் அவருக்கு ஒரு மண்டபம் அமைக்கப்பட்டு அங்கே அவர் பெருமைப்படுத்தப்படுகிறார்கள். இப்படி மாநிலம் முழுவதும் மாவட்டம் முழுவதும் மொழிக்காக அதை போல சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அந்த பெரும் தலைவர்களை எல்லாம் போற்றி புகழுகின்ற ஒரு அரசைத்தான் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வாளுக்கு வேலி அம்பலம் அவர்கள் இந்த 3 இடங்களில் எதை நாம் தேர்வு செய்வது என்று நாங்கள் சிந்தித்த நேரத்தில் இறுதியாக அவர் பிறந்த இந்த மண்ணில் நிர்மாணம் செய்திட வேண்டும் என்று வாரிசுதாரர்களும் மற்றும் ஊர் பெரியவர்கள் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இங்கே இந்த சிலை மணிமண்டபம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையே அழைத்து வந்து நகரம்பட்டியில் இந்த சிலையை திறந்து வைக்க வேண்டும், மணிமண்டபத்தை அவர்கள் கையால் திறக்க வேண்டும் என்றுதான் நானும் விரும்பினேன். முதலமைச்சர் அவர்களும் இசைவு தந்திருந்தார்கள். ஆனாலும் கூட ஏராளமான நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தினாலும் அதை இந்த மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்ற நேரத்தில் செய்கிறேன் என்று கடந்த 6 மாத காலத்திற்கு முன்னர் நம்முடைய மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிவகங்கையில் நடைபெற்ற அரசு விழாவின் மூலமாக காணொலி காட்சி வாயிலாக இந்த பிரம்மாண்டமான வாளுக்கு வேலி அம்பலம் சிலையை தன்னுடைய கரங்களால் திறந்து வைத்தது மட்டுமல்லாமல் இந்த துறையினுடைய அமைச்சரான மு.பெ. சாமிநாதன் அவர்களை நீங்கள் அங்கே செல்லுங்கள், நானும் பெரிய கருப்பனும் சிவகங்கை செல்கிறோம் என்று அவரை பணித்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள செய்தார்கள். ஆகவே இப்படி பல்வேறு நீண்ட நெடிய வரலாறுகள் இருக்கின்ற இந்த சிலை என்பது ஒரு சிலையாக கற்சிலையாக அல்ல. கடந்த கடந்த 225 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த காலத்தில் சுதந்திரத்திற்காக தன்னுடைய தேக்கு மர தேகத்தை இழந்த ஒருவருடைய திருவுருவம் இன்றைக்கும் இங்கே நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே எத்தகைய உணர்வுகள் இந்த மண்ணில் இருந்தாலும் கூட நாம் பெற்ற, அவர்கள் போராடி தன்னுடைய உயிரை தியாகம் செய்து பெற்றுத்தந்த அந்த சுதந்திரத்தை எவராலும் பறித்துவிட முடியாது என்ற உணர்வையும், அத்தகைய சூழ்ச்சிகளுக்கு நம்முடைய தமிழ் சமுதாயம் இடம் கொடுத்துவிடக் கூடாது என்பதையும் இந்த நேரத்திலே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நாம் சூளுரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த மாவீரருடைய புகழ் வெளிவருவதற்கு காரணமாக அமைந்தவர் நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் எஸ்.எஸ். தென்னரசு அவர்கள். அதை வெளிக்கொணர்ந்தவர் நம்முடைய உயிரினும் மேலான மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதை வைத்துத்தான், இந்த வரலாற்று ஆவணங்களை வைத்துத்தான் இன்றைக்கு இந்த நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை போல திருவுருவச் சிலை உயர்ந்திருக்கிறது என்பதை நான் இங்கே நினைவு கொள்வதோடு, நான் அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த நேரத்தில் கத்தப்பட்டில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியிலே கோரிக்கை வைத்தார்கள், இந்த அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்று. நான் அப்பொழுது சொன்னேன், இப்பொழுது நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் தான், ஆகவே நான் கோரிக்கை வைக்கிறேன் என்று சொல்லி அந்த கோரிக்கையை வைத்தேன். அப்பொழுது கூட அந்த கத்தப்பட்ட நிகழ்ச்சியிலே சொன்னேன், ஏன் நான் மட்டுமல்ல, உங்களது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவர் அமைச்சரவையில் அமைச்சராகவும் இருக்கிறார், அவரையும் சொல்லி இந்த அரசை முதலமைச்சரிடத்திலே இதை கேட்டு பெறுவதற்கான முயற்சியிலே நான் எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சி வரிசையில் கேள்வி எழுப்புகிறேன், அவரும் அதற்கான முயற்சியிலே ஈடுபட வேண்டும். ஆகவே அவரையும் திரு பாஸ்கரன் அவர்களையும் இதிலே ஈடுபட செய்யுங்கள் என்றுதான் நான் அன்றைக்கும் சொன்னேன். ஆக இது வந்தது யார் யார் காரணங்கள் என்பதெல்லாம் ஒருபுறம் இருக்க, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த சிலையை இன்றைக்கு அமைத்திருக்கிறோம் என்றால் அதற்கு தூண்டுகோலாக இருந்தவர் நம்முடைய வாரிசுதாரர்கள். அப்படின்னாக்க அவர்கள் தங்களுடைய குலப்பெருமையை, தன்னுடைய முன்னோருடைய பெருமையை கொண்டு வருவதற்கு அந்த முயற்சிகளை செய்யலாம். ஆனால் திரு கலைமணி அவர்கள், அவர் இந்த ஊருக்கும் அவருக்கு எவ்வளவோ தூரம். ஆனால் நான் ஏதோ ஒரு மாற்று சமுதாயம் இருந்தாலும் கூட அந்த வேறுபாடுகள் எங்களிடத்தில் எப்பொழுதும் இருந்தது இல்லை. அவரும் உரிமையோடு ராத்திரி 12 மணி, 1 மணி, 2 மணிக்கெல்லாம் கூட இது பற்றிய சந்திப்புகள் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் இவர்களெல்லாம் ஜாதி மதங்களை கடந்து போற்றப்படக்கூடியவர்கள், புகழப்படக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்கள் என்பதை நாங்களே எடுத்துக்காட்டு என்பதை சொல்லி, அண்ணன் தன்னரசு அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அதை போல தொடர்ந்து திரு கலைஞர் அவர்களும் வாரிசுதாரர்களும் நானும் இணைந்தது மட்டுமல்லாமல் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் இவர் பற்றிய வரலாற்றை தீவிரமாக கேட்டறிந்து நிச்சயமாக அமைத்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமைத்தது மட்டுமல்ல, தன்னுடைய கரங்களாலே இந்த திருவுருவச் சிலையை திறந்து வைத்திருக்கிறார்கள். மணிமண்டபத்தை திறந்து வைத்து பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்து சொல்லி, குறிப்பாக ஆண்டுதோறும் இந்த விழா ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலான சிறப்புகளோடு நம்முடைய பகுதி மக்களால் கொண்டாடப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வந்து நம்முடைய வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற மாலை அணிவித்து மரியாதை செய்து வீர முழக்கமிட்ட அனைத்து தரப்பினருக்கும் தமிழக அரசின் சார்பில் எனது சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.